கடவுளுக்கு யாரை பிடிக்கும்? யார் செய்யற பூஜைகளும் பக்தியும் ரொம்ப பிடிக்கும்? பணக்காரங்க செய்யும் பூஜை முறைகள் பிடிக்குமா, இல்ல ஏழைகள் செய்யற பக்தி பிடிக்குமா? தினமுமே கோவில் பூஜை விரதம் ஆகியவற்றை சரியா கடைபிடிப்பவர்களை பிடிக்குமா, இல்ல என்னைக்காவது கடவுளை கையெடுத்து வணங்குபவர்களை பிடிக்குமா அப்படிங்கறது இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு சொல்லும். கதையை கடைசி முடி தொடர்ந்து கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருந்தாரு. பெரிய செல்வந்தர், பரம்பரை பணக்காரர். அவரோட முன்னோர்கள் கட்டின கோவில் குளம் எல்லாமே அந்த ஊர்ல நிறைஞ்சு இருந்துச்சு. ஊர் மக்கள் அனைவருமே இவர் போனாவே எந்திரிச்சு நின்னு மரியாதை கொடுப்பாங்க. அவ்வளோ பெரிய செல்வந்தர். அது மட்டும் இல்ல, சிவபக்தியும் ரொம்ப அதிகம். எந்த கோயிலா இருந்தாலும் சரி, அதுவும் சிவன் கோயில்னா போதும், வாரி வாரி கொடைய வழங்குவாரு. அன்னதானங்கள் உட்பட கோவிலுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செஞ்சு கொடுப்பாரு. கொடைவள்ளல் அப்படின்னு யாராச்சும் பாராட்டினா, சிவன் எனக்கு நிறைய கொடுத்திருக்கிறாருப்பா, அத மக்களுக்கு எடுத்து கொடுக்கிற, இவ்வளவுதான் என்ற வேலை அப்படின்னு சொன்னவரோட மனசுல தான் அப்படிங்கிற கர்வம் அதிகமாவே இருக்கும். இத்தனை செய்யறோம் கடவுளுக்கு எனக்கு நிச்சயமா நல்லதுதான் செய்வாரு, கடவுள் என் மேல கருணை உள்ளவராதான் இருப்பாரு, என்னோட பக்திக்கு செவு சாய்ச்சிட்டு தான் ஊர்ல இருக்கிறவங்களோட கோரிக்கையே கேட்பாரு அப்படிங்கிற கர்வமும் இருந்துச்சு மனசுக்குள்ளார. அவர்கிட்டயே ஒரு ஏழையும் வேலை செஞ்சுட்டு வந்தாரு. பாவம் அப்பாவி ஏழை, சாப்பாட்டுக்கே வழி இல்லாம ரொம்ப வறுமையில தத்தளிச்சுட்டு இருந்தாரு. அவருக்கும் சிவபக்தி ரொம்ப அதிகம். தினமும் கோவிலுக்கு போறதுக்கு தான் அவருக்கு நேரமே இல்லை. எப்பொழுதுமே ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படின்னு வாயால மட்டும் இல்ல, மனசுக்குள்ளாரையும் சொல்லிட்டே இருப்பாரு. அவர் இப்படி ஓம் நமச்சிவாயன்னு வாய் விட்டு சொல்லும் போதெல்லாம் பண்ணையாருக்கு எக்கச்சக்க கோபமா இருக்கும். சாப்பாட்டுக்கே வழி இல்லைனாலும் இந்த சிவநாமத்துக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லை. 24 மணி நேரம் நமச்சிவாய நமச்சிவாயன்ட்டு கோவிலுக்கும் போறதில்ல, சாமி கும்பிட்றதும் இல்ல. இவனுக்கெல்லாம் சாமி பக்தி ஒரு கேடு. எதுக்குத்தான் இப்படி சொல்லி வேஷம் போட்டுட்டு திரியிறானோ? சாமி இவனையெல்லாம் திரும்பி பார்க்க போகுதா என்ன? என்ன பாவம் செஞ்சு இப்படி ஏழையா பிறந்தானோ? கடவுளே இவன் செஞ்ச பாவத்துக்காக தான் இப்படி ஏழையா பிறக்க வச்சு கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாரு. எல்லாமே தெரிஞ்சு எதுக்கு தான் இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறானோ? சாமிக்காக 5 பைசா செலவழிக்க முடியுமா இவனால? பஞ்ச பராரி. இவனுக்கெல்லாம் ஒரு பக்தி ஒரு கேடு. ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டா போதும், கடவுள் இவனுக்கு முதல் வேலைய காட்சி அழிச்சிட்டு தான் மறு வேலைய பாப்பாரு அப்படின்னு அவனை பார்த்தாவே எரிச்சலும் கோபமா வரும் அவருக்கு. அதனாலே அவனுக்கு நிறைய வேலைகளை கொடுத்து கஷ்டப்படுத்தி மனசாந்தி அடைஞ்சுக்குவாராம். அந்த ஏழைக்கு இதெல்லாம் தெரிஞ்சாலும் வேற வழியில அவரிடம் வேலை செஞ்சே ஆகணும் அப்படின்னு அவர் சொல்ற வேலை எல்லாமே கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு செஞ்சுட்டே இருப்பாராம். அன்னைக்கு சிவராத்திரி, எல்லாருமே விரத முறையையும் பக்தி முறைய பத்தியும் பேசிட்டு இருந்தாங்க.
அதை கேட்ட உடனே ஏழைக்கும் நாம இன்னைக்கு சிவராத்திரி விரதம் இருந்தா என்ன அப்படிங்கிற ஆசையும் ஏற்பட்டுச்சு. வேலை செஞ்சுட்டே விரதம் இருக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒண்ணு. அது மட்டும் இல்ல, கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் செஞ்சு எத்தனை வருஷம் ஆகுது, அப்படியே போய் சாமி கும்பிட்டும் வரலாம் அப்படிங்கிற ஆசையும் இருந்துச்சு அவருக்கு. அதனால தன்னோட முதலாளி கிட்ட போய், செல்வந்தரே, நான் இன்னைக்கு சிவராத்திரி விரதம் இருக்கலான்னு நினைக்கிறேன். காலையிலிருந்து நான் விரதம் இருந்து இரவு முழுவதும் சிவனை வழிபட்ட பிறகு அடுத்த நாள் வேலைக்கு வர்றேன் அப்படின்னு சொன்ன உடனே செல்வந்தருக்கு எக்கச்சக்க கோபம் வந்துருது. ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்கிற? அறுவடை நேரம், எக்கச்சக்க வேலை கிடக்குது, நீ பாட்டுக்கு சிவனை கும்பிட்ற, சிவராத்திரி விரதம் இருக்கிற, கோவிலுக்கு போற அப்படின்ட்டு வர்ற. இந்த வேலையெல்லாம் யார் செய்யறது? பெரிய கடவுள் பக்தர் இவரு. கும்பிட்ட உடனே சிவன் முன்னாடி வந்து காட்சியை அழிச்சிட்டு தான் வேற வேலையை பார்க்க போறாரு. எதுவுமே இல்லாத உனக்கு எதுக்குடா கடவுள் பக்தி? நான் போய் கும்பிட்டா கூட ஒரு பிரயோஜனம் இருக்குது, சாமிக்கு ஏதாச்சும் செய்வேன். உன்னால என்னடா கொண்டு போய் கொடுக்க முடியும்? வெறுங்கைய வீசிட்டு கோவிலுக்கு போய் நானும் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு கூட்டத்தோட கூட்டமா போய் உண்டை கட்டி வாங்கி சாப்பிட போறேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ இங்க இருக்கிற வேலைய பாரு. அதையும் மீறி எனக்கு தெரியாம எங்காச்சும் கோவில் விரதம் அப்படின்னு போனேன்னு வச்சுக்கோ, நான் உன்னை வேலையை விட்டே தூக்கிடுவேன் பாத்துக்கோ. பஞ்ச பராரிக்கு பக்தி வேற ஒரு கேடு அப்படின்னு கண்ட மேனிக்கு திட்டிட்டு உள்ள போயிட்டாராம். அதை கேட்ட உடனே ஏழையோட மனசு ரொம்ப பாரமாயிருது. ரொம்ப மன கஷ்டத்தோடயே தன்னோட குடிசைக்கும் போய் தன்னோட மனைவியிடம் நடந்த எல்லா விவரத்தையும் சொல்லி, இல்லாதவங்களுக்கு பக்தி எதுக்கு, அவர் சொல்றது சரிதான், முதலாளி என்னை வேலைக்கு வர சொல்லிட்டாரு, சொல்றது சரிதான், என்னால கடவுளுக்கு என்ன கொடுக்க முடியும், என்னால ஒண்ணுமே கொடுக்க முடியாது, ஏழைக்கு பக்தி எல்லாம் ஒரு கேடா அப்படின்னு தன்னைத்தானே நொந்துக்கிட்டாராம். அதை கேட்டவரோட மனைவியும், நான் ஒரு கதை சொல்றேன் கேளுங்க அப்படின்னு சொல்லி கதைய சொல்ல ஆரம்பிச்சாங்க. முன்னொரு காலத்துல ஒரு வயதான பெண்மணி ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்களும் ரொம்ப ஏழை, கணவனோ பிள்ளை குட்டிகளோ யாரும் இல்லாத தனிக்கட்ட ஒரு குடிசையில தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அக்கம் பக்கத்து வீடுகள்ல வேலை செய்ய போவாங்களாம். அதுல வர்ற சொற்ப வருமானத்தை வச்சு கால் வயிறு அரை வயிறு கஞ்சி குடிச்சிட்டு வந்தாங்களாம். அவங்களுக்கும் கடவுள் பக்தி ரொம்ப அதிகம். அதுவும் சிவபக்தினா ரொம்ப அதிகம். தினமுமே வேலைக்கு போகும்போது அங்க இருக்கிற சிவன் கோயில் முன்னாடி வெளியே நின்னு கையெடுத்து கும்பிடுறதோட சரி அவங்களோட சிவபக்தி. சிவராத்திரியும் வந்துச்சு. அவங்களுக்கும் சிவபெருமானை போய் கும்பிடணும் அப்படிங்கிற ஆசையும் வந்துச்சு. ஆனா அந்த ஊர்ல எல்லாருமே சிவபெருமானுக்கு படைக்கிறதுக்காக ஏதாச்சும் ஒன்ன கையில கொண்டு போறத பார்த்தாங்க. அவங்களுக்கும் ரொம்ப ஆசையா இருந்துச்சு. நாட்களுக்கு பிறகு சிவனை போய் தரிசிக்கிறோம், நாமளும் ஏதாச்சும் ஒண்ணு சிவனுக்கு படைக்கணும் அப்படிங்கிற ஆசையும் வந்துச்சு. ஆனா வீட்டுல தேடி பார்த்தா எந்த பொருளும் இல்ல. எதை கொண்டு போய் சிவனுக்கு படைக்கிறது அப்படின்னு ரொம்ப சோகத்தோட இருந்தாங்க. அதை விட முக்கியமா கோவில்ல பெரும் செல்வந்தர்களும் பணக்காரங்களும் கூடியிருப்பாங்க. அவங்கெல்லாம் என்னென்னமோ கொண்டு வந்திருப்பாங்க. நான் என்னத்தை கொண்டு போறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அவங்க கண்ணுல ஒரு வில்வ மரம் தென்பட்டுச்சு. என்னால முடிஞ்ச இந்த வில்வ இலைய கொண்டு போய் கடவுளுக்கு படைப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு 4-5 வில்வ இலைகளை எடுத்துட்டு கோவிலுக்கு போனாங்க. அவங்க நினைச்ச மாதிரி அங்க நிறைய கூட்டமும் இருந்துச்சு. செல்வந்தர்களும் பணக்காரங்களும் நிறைய அபிஷேகம், விலையுயர்ந்த பொருட்களை கடவுளுக்கு காணிக்க படைச்சிட்டும் இருந்தாங்க. அங்க போய் நிக்கிறதுக்கும் சேலையோட முந்தியில முடிஞ்சு வச்சிருந்த வில்வ இலைய வெளியே எடுக்கிறதுக்குமே அவங்களுக்கு ரொம்ப தயக்கமா இருந்துச்சு. இருந்தாலும் கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு, கடவுளே நான் மனசார இந்த வில்வ இலைய உனக்கு படைக்கிறேன், ஏத்துக்கிறதும் ஏத்துக்காம இருக்கிறது உன்னோட இஷ்டம், யார் ஏளனமா பேசினாலும் நான் கொண்டு வந்த வில்வ இலைய நான் உனக்கு படைக்கிறேன் அப்படின்ட்டு எல்லார் முன்னாடியும் பூசாரி கையில கொடுக்கறாங்க. பூசாரியும் ஒரு ஏளன பார்வை பார்த்துட்டு அந்த வில்வ இலைய சாமி மேல போடுறாரு. பார்த்த ஒரு சிலர் கோவிலுக்கு என்னென்னமோ கொண்டு வருவாங்க, இந்த அம்மா 4-5 இலைய பொறிச்சிட்டு வந்து கொடுக்கறாங்க பாரு, பொண்ணும் பொருளும் மணியுமா கொட்டி கொடுக்கறோம், கடவுள் ஏன்னு கேக்குற மாதிரி இல்ல, இந்த அம்மா என்னமோ வில்வ இலைய கொண்டு வந்து எல்லாரும் வாங்கிட்டு போறலாம்னு நினைக்குது பாரு அப்படின்னு கை கொட்டி சிரிக்க அந்த அம்மாவுக்கு ரொம்ப அவமானமா போயிருது. அவமானத்தோடையே, கடவுளே என்னால முடிஞ்சது உனக்கு கொடுத்துட்டேன், ஏத்துக்கிறதும் ஏத்துக்காம இருக்கிறதும் உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப எத்தனிச்சாங்களாம். திடீர்னு அனைவரோட கண்ணும் ஆச்சரியத்துல மின்னுச்சு. நான் அவங்க கொண்டு வந்த வில்வ இலைகள்ல இருந்து ஒரு தெய்வீக ஒளி ஒண்ணு கிளம்புச்சான். அதை பார்த்த அனைவருமே கண்கள் விரிய ஆச்சரியத்தோட பார்த்துட்டே இருந்தாங்க. கடவுளுக்கு விலையுயர்ந்த பொருள் எல்லாம் பிடிக்காது, மனசார உங்களால முடிஞ்ச ஏதோ வில்வ இலையாவது சமர்ப்பித்தா போதும், அதை ஏத்துக்குவாரு அப்படிங்கிற விஷயம் புரிய வந்துச்சு. அது மட்டும் இல்ல, இந்த கதையும் கேளுங்க. அடர்ந்த காட்டுக்குள்ளார ஒரு அழகான லிங்கம் ஒண்ணு இருந்துச்சு ஒரு மரத்தோடைய அடிய. அத பார்த்த ஒரு யானை ஒண்ணு ரொம்ப பக்தியோட தும்பிக்கையில அருகில் இந்த ஆத்துல இருந்து கொஞ்சம் தண்ணீரையும் மலர்களையும் பறிச்சு எடுத்துட்டு வந்து தண்ணீரால் அந்த லிங்கத்தை சுத்தம் செஞ்சு காட்டு மலர்களால அர்ச்சனை பண்ணிட்டு வருமா. அப்போ அந்த மரத்திலேயே இருந்த ஒரு சிலந்தையும் பயங்கர பக்தியோட இருந்துச்சு. அதுவும் ஐயோ பாவம், சிவலிங்கத்து மேல வெயில் படுதே, கொஞ்சம் மரப்பா இருக்கட்டும் அப்படிங்கறக்காக கஷ்டப்பட்டு ஒரு சிலந்தி கூட்டையும் உருவாக்கி வச்சுதான். அடுத்த நாள் வந்த யானை யாரோ இங்க அசுத்தம் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு அந்த சிலந்தி கூட்டம் அழிச்சிட்டு மறுபடியும் பூஜை பண்ணிட்டு போகுமா. அத பார்த்த சிலந்திக்கு எக்கச்சக்க கோபம் வந்துருது. ஒரு நாள் யானையிடம் நேருக்கு நேரா, சிவனுக்காக நான் செஞ்சது உனக்கு பிடிக்காம களைச்சு விடுற அப்படின்னு சண்டை போட்டுச்சான். நீ பண்றது குப்பை, நீ பண்ற குப்பை அசுத்தத்தை எல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க முடியாது, இதெல்லாம் ஒரு பக்தியா? நாட்டு மலரால அர்ச்சனை பண்ணணும், இல்லைன்னா தண்ணீரால கழுவி சுத்தம் பண்ணணும், எதுவுமே செய்ய முடியாது உன்னால, உனக்கெல்லாம் எதுக்கு பக்தி? காய்ச்சி மூச்சுன்னு கத்துச்சா யானை. ரெண்டுக்கும் பயங்கரமான சண்டை வந்துருது.
இவனை சும்மா விடக்கூடாது, என்னோட பக்தியா குறை சொல்றான் இவன். என்னால தண்ணீரை தூக்க முடியுமா? காட்டு மலரைத்தான் பறிச்சு எடுத்துட்டு வர முடியுமா? ஏதோ சிவலிங்கத்து மேல வெயில் படாத மாதிரி என்னால முடிஞ்ச அளவுக்கு வலை தான் பின்னி வைக்க முடியும். என்னோட பக்தியை இவன் ரொம்ப கேவலமா நினைக்கிறான் அப்படின்னு கோபத்தோட சிலந்தி உடனே யானையோட தும்பிக்கைக்குள்ளார போயிடுது. யானையும் சிலந்திய வெளியே எடுக்கிறதுக்காக தும்பிக்கைய வேகமா ஆட்டுது. அப்படி ஆட்டுனதுல சிலந்தி சிக்கி செத்து போயிடுது. தும்பிக்கையில அடிபட்டு யானையும் இறந்து போயிடுது. அப்போ சிவன் காட்சி அளிச்சு சிலந்திக்கு முக்தியும் கொடுத்தாரு. யானை அடுத்த ஜென்மத்துல அரசனா பிறந்துச்சு. உங்களால முடிஞ்ச அளவுக்கு பக்தியா காட்டுங்க, சிவன் நிச்சயமா அதை ஏத்துக்குவாரு. நேர்ல கடவுளை தரிசிக்க முடியலனாலும் உங்களால முடிஞ்ச பக்தியை காமிங்க, கடவுள் நிச்சயமா அதை ஏத்துக்குவாரு அப்படின்னு கதையை சொல்லி முடிச்சாங்களாம். கேட்ட அவருக்கு ரொம்ப சந்தோஷமா போயிருது. மனசுக்குள்ளாரியே, என்னோட வேலையை விட்டுட்டு வந்து உன்னை தரிசிக்க முடியாது, என்னால முடிஞ்ச அளவுக்கு விரத முறைகளை அனுஷ்டிக்கிறேன், ஏத்துக்கிறதும் ஏத்துக்காம போறதும் உன்னோட இஷ்டம், இது என்னோட பக்தி, மனசார உன்னை நோக்கி நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலிருந்து சாயந்தரம் வர பண்ணையார் கொடுக்கிற அத்தனை வேலைகளும் இடைவிடாத செஞ்சு முடிச்சாராம் விரதத்தோடையே. இடையில எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பொழுது மட்டும் ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லுவாராம். ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு எல்லா வேலைகளும் செஞ்சு முடிச்சாரு. இரவு முழுக்க வேலையும் இருந்துச்சு. தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருந்தாராம். சாப்பாடு, தண்ணி, தூக்கம் எதுவுமே இல்லாம பகல் இரவுன்னு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சாராம். நேரம் கிடைக்கும் போது மட்டும் ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லுவாராம். அதிகாலையில எந்திரிச்சாரு, குளிச்சாரு, வீட்டுல இருக்கிற சாமி படத்துக்கு முன்னாடி நின்று சாமி கும்பிட்டாரு, வீட்டுல சாப்பிட்டாரு, மறுபடியும் வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. வேலை செஞ்சுட்டே இருந்தாராம். செல்வந்தருக்கு இவரோட நிலைமைய பார்த்து உள்ளூர மகிழ்ச்சியா இருந்துச்சு. எப்படியோ இவனை கோவிலுக்கு போகாம தடுத்துட்டோம், உள்ளூர மகிழ்ச்சியா இருந்துச்சு அவருக்கு. மகிழ்ச்சியோடய தூங்கவும் போனாராம். அவரோட கொடுமைகளை பார்த்து சிவபெருமானுக்கு கோபமா வந்துச்சு. எனக்கு நிச்சயமா தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்ச அவரு பஞ்சு மெத்தையில தூங்கிட்டு இருந்த அவனோட கனவுல வந்தாராம். என்னோட பக்தனை கோவிலுக்கு வரவிடாம தடுத்த உன்னை நான் சும்மா விட மாட்டேன், இதான் உனக்கான தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாராம். செல்வந்தரோட உடம்பு முழுக்க தீயா சுட்டுச்சு. பெரிய பெரிய கொப்புளங்களா ஏற்பட்டுச்சு. அப்போதான் அவருக்கு தான் செஞ்ச தவறும் புரிய வந்துச்சு. உடனே ஓடோடி சென்று ஏழையோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு இருவருமே கிளம்பி கோவிலுக்கும் போனாங்களாம். மனசார சாமியிடமும் மன்னிப்பும் கேட்டுட்டு தயிர்னால சிவலிங்கத்துக்கு பூஜையும் செஞ்சாராம். தயிர் சிவலிங்கத்து மேல பட்டு சிவலிங்கத்து மேல இருந்து வழிஞ்சு கீழே போன உடனே இவரோட உடம்புல இருந்த எரிச்சலும் கொப்பளமும் சரியாயிடுச்சாம். சிவன் எதிர்பார்ப்பது விலையுயர்ந்த பொருட்கள் இல்ல, மாசற்ற பக்தி மட்டும்தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. சிவராத்திரி அன்னைக்கு அகங்காரத்தை விட்டு கடவுளை முழுசா சரணடைபவர்களுக்கு சிவபெருமானோட அருள் எப்பொழுதுமே கிடைக்கும். பக்திக்கு ஏழை பணக்கார அப்படிங்கிற வேறுபாடு இல்லை.
உண்மையான பக்தியோட தூய்மையான மனசோட சிவனை வழிபட்டா எத்தகைய பாவங்களும் நீங்கி வாழ்வு வளம் பெறும்.